வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அடிமையாய் போன தேமுதிகவா? திமுகவில் 4 சீட்டு பேராசையால் மண்ணை கவிய பிரேமலதாவா? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது நாலாபுரமும் பேரம் பேசி கட்சியின் பெயரையும் நம்பகத்தன்மையும் பிரேமலதா அவர்கள் சிதைத்து விட்டார். கடைசியில் 4 சீட்டுகளுக்கு அடிமையாய் தேமுதிகவை தள்ளிவிட்டார் என்றே கூறப்படுகிறதா. அதாவது தேமுதிகவின் மதிப்பை மக்களிடம் குறைத்து விட்டார் என கூறுகிறார்கள். தமிழக அரசியல் கட்சிகளிலே அதாவது 0.45% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய தேமுதிகவிற்கு விஜயகாந்த் மறைவுக்கு பின்பு ஒரு அனுதாபலை வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறதா. இந்நிலையில்தான் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை கண்டிப்பாக ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் நடக்கும் மாநாட்டில் அறிவிப்பேன் என தெரிவித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த மாநாட்டில் கூட்டணி பற்ற முடிவு எடுத்துவிட்டேன், ஆனால் இப்போது நாங்கள் அறிவிக்கவில்லை என ஒரு சஸ்பெண்டாக வைத்து விட்டார். மாநாட்டையே முடித்து விட்டாராம். இதனைத் தொடர்ந்துதான் நிருபரிடம் அவர் கூறியதாவது, கூட்டணி குறித்து கேட்கும் போதெல்லாம் இன்னும் கால அவகாசம் இருக்கிறது, வேறு கட்சி யாரு வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை, தேர்தல் தேதியும் கூட இன்று அறிவிக்கவில்லை, நான் மட்டும் ஏன் கூட்டணியை அறிவிக்க வேண்டும் என்று அவர் உறுதியாக தெரிவித்து விட்டார். தற்போது இறுதிக்கட்டமாக பாஜக கூட்டணியில் இணைவதற்கு, அதாவது பியூஷ் கோயலும் திமுக கூட்டணியில் இணைவதற்கு அமைச்சர் ஏவா வேலும் தனது பேச்சுவார்த்தை தேமுதிகவுடன் நடத்தி கொண்டதாக கூறப்படுகிறதா. இறுதியாக பிரதமர் மோடி வருகையின் போது கூட தேமுதிகவை கூட்டணியில் இணைத்துவிட வேண்டும் என்று பியூஷ் கோயல் அவர்கள் தனது பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். ஆனால் அது தோல்வியில் போய் முடிவந்தது. இப்போது பாஜக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வருகிறதா. ஏற்கனவே ராஜ்யசபா சீட் தராதால் தான் அதிமுக மீது அதிருப்தியில் இருந்து வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல் கட்டமாக திமுகவுடன் தனது பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறாராம். திமுக தரப்பில் கண்டிப்பாக மதிமுக 12 தொகுதிகள் கேட்டு அடம்பிடித்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் மதிமுக கூட்டணியில் சேரவில்லை என்றாலும் தேமுதிக கூட்டணியில் சேர்க்கலாம் என அறிவாலயத்தில் நடந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஒரு ஆலோசனை ஒன்று நடத்தப்பட்டதாக கூறப்பட்டு வருகிறதாம். அதாவது தேமுதிக கூட்டணியில் சேர்வதால் திமுகவிற்கு ஒரு பலம் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பிரேமலதா விஜயகாந்துடன் தனது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அப்போதுதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனக்கு 20 தொகுதி தரணும், ஒரு ராஜ்யசபா சீட்டும் தரணும், தேர்தல் நிதி தரணும் என ஒரு மிகப்பெரிய பட்டியலையே நீட்டியிருக்கிறார் தேமுதிக தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இது குறித்து மு க ஸ்டாலினும் தரப்பில் 6 தொகுதிகள் மட்டுமே அவருக்கு ஒதுக்கப்படும், தேர்தல் நிதியும் தேவையான அளவுக்கு தரப்படும் என கூறப்பட்டதாம். இந்த பேரத்துக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒத்துவராதால் அதிமுக தரப்பில் ராஜேந்திர பாலாஜி மூலம் தனது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறதா. அப்போது அவர்கள் 30 தொகுதிகள் தனக்கு தரணும், ராஜ்யசபா சீட்டு தரணும் என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதனால்தான் இதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக உடன்படவில்லை என்று கூறப்படுகிறதா. இதற்கிடையில் தான் பாரதிய ஜனதா கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனக்கு 30 இடங்கள், ஒரு ராஜ்யசபா பதவி, ஒரு அமைச்சர் பதவி என பல்வேறு கோரிக்கைகளாக முன்வைத்திருக்கிறார். இதற்கு பாஜக தரப்பிலோ சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் தான் தற்போது அடுத்த வாரம் தமிழ்நாடு தேர்தல் நிலவரம் குறித்து தேர்தல் கமிஷன் அதிகாரி ஆய்வு நடத்திருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து கண்டிப்பாக தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்தின் அடுத்த கட்ட நகர்வு கண்டிப்பாக அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கக்கூடும். அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுக்க கூறுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.